ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு மீண்டும் நாங்கள் swiss இல் உங்களை நான் சந்திக்கிறேன். பாருங்க, அந்த இடத்த பாருங்க. வானமும் மலையும் கிட்ட கிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. இது மேலே இருந்தால் எடுக்கப்பட்ட காட்சி. மிக ரம்மியமாக இருக்குது. வானமே கீழே இறங்கின மாதிரி ஒரு தோற்றப்பாடாக இருக்குது. மேலேருந்து கீழ் நோக்கி எடுக்கப்பட்ட காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எங்கேருந்து நான் இந்த காட்சியை எதிலேருந்து எடுத்திருக்கிறேன்? பிளேனில் இல்லை, எதிலேருந்து எடுத்திருக்குதுன்றதை நீங்கள் தான் கமெண்ட் பண்ண வேணும். swiss என்றாலே மலையில் தான் கூட, மலையும் மலை சார்ந்த இடம்னு சொல்லலாம். கூடுதலாக நல்ல இயற்கை காட்சிகள் இருக்கும். இங்கே தான் கூட ஷூட்டிங்குகள் நடக்குது. எங்களோட இந்திய சினிமாக்களில் கூட swiss இல் படமாக்கப்படுறது கூடவே இருக்கும். கட்டாயம் நீங்கள் இந்த பகுதியெல்லாம் வந்து பார்க்க வேணும். எப்படி இருக்குது வியூவர்ஸ்? மலையும் கடலும் மேகம் மாதிரி இருக்குது. மேலேருந்து எடுக்க அந்த மேப்பில் எப்படி ஒரு படம் இருக்குமோ அப்படித்தான் இருக்குது பாருங்க. ஆக மேலேருந்து பார்த்தா வீடுகள் இருக்குது. இந்த நீலம் இந்த வானத்தை தான் காட்டுது. நீலமும் வெள்ளையுமே மிக அழகாக இருக்குது. இந்த பச்சை பசையிலாண்டு தோட்டங்கள் காணப்படுது. அப்படி இருக்கு புல்வெளியை. விஜய் ஜோதியா நடித்த பாடல் இடம்பெற்ற இடம். மேலே அந்த கட்டாயம் swiss உக்கு வந்து இதை எடுக்கப்பட்டது இந்த காட்சியை.
போய்க்கொண்டு தான் நல்ல நீட்டான நாடு, நீங்கள் பார்க்க வேணும் இல்லை.
இலங்கையை விட பரப்பளவிலும் குறைவாக இருக்குது.
இந்த பிரதேசங்களை பார்க்க வேணுமெண்டா swiss உக்கு தான் போகணும்.
பல்லின மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கணும். இந்த நாட்டில் பெருசாக பிரச்சனைகளும் இல்லை. ஏனென்றால் சமஷ்டியை பின்பற்றுறதுன்றது முக்கியமானது.
இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க எங்கேருந்து இதை எடுக்கப்பட்டிருக்கேன்னு. தெரிஞ்சவங்க கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். பிளேன்லேருந்து எடுக்கப்படல, கண்ணாடி காலி எடுக்கப்பட்டிருக்கு. கண்ணாடியும் அங்கங்கே தெரியுது வீடியோக்கில். இதுக்கு முதலும் இப்படி ஒரு வீடியோன்னு நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இன்னும் முன்னுக்கு தேடினா இது எங்கேருந்து போனேன்னு உங்களுக்கு தெரியும். மேலே இருந்து பார்க்க அழகாகத்தான் இருக்குது.
நல்ல ஒரு அழகாக இருக்குது. நதியல், நிலம், பாறைண்டு எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு அழகாக இருக்குது.
இந்த மலைகளுக்கு இடையில் போகிற அந்த இதில் தான் ஏறி இருக்குது. அது என்னென்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்க வேணும்.
மேலேருந்து கீழே எடுக்கப்பட்டதால் சில இடங்கள் சின்னதாக இருக்குது, சில இடங்கள் பெருசாக காணப்படுது.
அப்படி இருக்கு.
இது இன்னொரு வித்தியாசமான அழகாக இருக்குது.
இப்போ கடல் பக்கம் காட்டி கொண்டிருக்கேன். கடலும் மிக அழகாகத்தான் இருக்குது. வானம் இருக்குது, மரம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
இது இந்த இடத்துல மேலேருந்து பார்க்க இது கிரவுண்ட், ஆக்கள் கனவேர் இருக்கணும்.
இந்த ஒரு கிரவுண்டில் ஆக்கள் நிற்கணும்.
இதான் பாரம்பரிய இசையை இசைச்சு கொண்டு, இதான் சுவிஸின் பாரம்பரிய இசை.
இதான் இந்த swiss நாட்டு பாரம்பரிய இசை. இதுக்கு முதல் வீடியோவிலும் போட்டிருக்கிறேன்.
மூன்று நபர்கள் இருக்கணும்.
3 நபர்கள் அதை இசைச்சு கொண்டிருக்கிறான்.
இப்படியான இடங்களில் இவை பாரம்பரிய இசையை இசைச்சு கொண்டு இருக்கிறது. இது ஒரு இந்த நாட்டில் பழமையாக இருக்குது. இதுதான் எங்களோட ரயில்வே ஸ்டேஷனை ஸ்ரீலங்காவில் பார்த்துருப்பீங்க.
அதுதான் அந்த ட்ரம்மிൻ്റെ ஸ்டேஷன்.
இது ரேம் ஸ்டேஷன்.
நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இங்கே ட்ரம் வந்து கொண்டிருக்குது.
இதில் ஏறினா குயிக்காக நீங்கள் நினைக்கிற இடத்துல போயிடுறாங்களாம்.
இதில் ஏறினா சீப்பாக எந்த இடத்துக்கும் போகலாம், உடனே போகும்.
இது நிலத்துக்கு கீழே தான் இருக்குது. இது வடிவமைக்கப்பட்டிருக்குது.
நிலத்துக்கு கீழே இருந்து போகுது.
இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ஓகே, பாய். எல்லோரும் நல்லா இருங்க. Okay, bye.
பாய்.